வாங்க வாங்க சூர்யா, welcome welcome Surya. First Lyca? நன்றி சூர்யா. சாப்பிட்டாச்சா சூர்யா? ம், டல்லா இருக்கனா? அப்படியா? ம், மியூட் எடுத்துட்டேன். டல்லாலாம் இல்லை சூர்யா. டல்லா இருக்கிற மாதிரியா இருக்கு. சாப்பிட்டாச்சா சூர்யா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? சாப்பிட்டேன், நானும் சாப்பிட்டேன் சூர்யா. என்ன சாப்பாடு இன்னைக்கு? என்ன ஸ்பெஷலு? நான் வந்து தோசை சாப்பிட்டேன். அங்கே என்ன சாப்பாடு? ம், ஆமாம். புயல் அடி, என்னது, புயல் அடிபட்ட மாதிரி இருக்க. என்னது, புயல் அடிபட்ட மாதிரி இருக்கனா? ஆஹா. என்ன சொல்கிற நீனு? என்ன சாப்பாடு சூர்யா? இன்னைக்கு பொங்கல் சாம்பார் வடையா? சரி சரி சூர்யா. ஓகே, சும்மா சுத்திட்டு இருக்கே. என்னது, சுத்தி இருக்கேனா? சுத்திக்கிட்டு இருக்கியா சும்மா?
ஆஃப்டர்நூன் என்ன ஸ்பெஷலா? தெரியல ஆஃப்டர்நூன் என்ன ஸ்பெஷல்னு. என்ன சமைக்கல, சமைச்சாதான் தெரியும் சூர்யா என்ன ஸ்பெஷல்னே. மதியம் என்ன சாப்பாடு அங்க? வா சாப்பிடலாம். கண்டிப்பா வரேன் சூர்யா. வருவோம் வருவோம். லைவ் போடுறியா இல்லையா? லைவ் போட்டியா நேத்து? ம், ஆமாம், ஆஃப்டர்நூன் ஷிஃப்ட்டு தான். ஒர்க்கு போறியா? ஆஃப்டர்நூன் ஷிஃப்ட்டு தான்ற. ஒர்க்கா இன்னைக்கு? ஓகே. பாப்பா எங்க? பாப்பா விளாண்டுக்கிட்டு இருக்கா சூர்யா. மேடம் விளையாடிட்டு இருக்காங்க. ஆஃப்டர்நூன் இன்னைக்கு நெத்திலி கருவாடு குழம்பு. சூப்பர். கருவாட்டு குழம்பா? Super super. நல்லா சாப்பிடு. ம், ஆமாம், ஒர்க்கு தான். ஓகே ஓகே சூர்யா, சரி சரி. மதியம் போயிட்டு எத்தனை மணிக்கு வருவ திரும்ப? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா சூர்யா? ம், ஓகே. எங்கள் மாமா ஃபேமிலிஸ் எங்கே? நம்ம ஃபேமிலிஸ் யாரும் காணோம். வருவாங்க வருவாங்க, இனிமே தான் வருவாங்க. இப்போ தானே லைவ் போட்டேன். வருவாங்க. எல்லாரும் என்ன பண்ணுறாளுங்கன்னு வேற தெரியல. நான் மெசேஜ் கூட பண்ணலை அவளுங்களுக்கு. நான் தான் இன்னைக்கு சமையல். நீ தான் சமையலா? அப்போ நல்லா இருக்குமா சூர்யா? கொஞ்சமாவது சாப்பிட்ற மாதிரி இருக்குமா இல்லையா? சாப்பிட முடியுமா? 2 to 11 Surya? 9 மணி நேரம் சொல்கிற நீனு பா. அஞ்சு பேரும் சாப்பிடுவீங்க மேடம். பொறாமை உனக்கு. பொறாமைலாம் இல்லை, சமைக்கிறது சாப்பிட்ற மாதிரி இருக்குமான்னு கேட்டேன். இதில் பொறாமை வரையும். என்னென்ன சொல்கிற நீனு? லைவை நிப்பாட்டிட்டு பேசாமல் 12:45க்கு போடலாம் போல், 12:30க்கா. அப்பயாவது யாராவது வருவாங்க. இப்போ யாருமே வரல, நீ மட்டும்தான் வந்திருக்க சூர்யா. சாயே அடம் பண்ணாத, அமைதியாரு. 10 தான். 1 ஹார்ஸ் பைக்கில் சும்மா பைக்கில் சுற்றுவேன். ஓஹோ.
சரி சரி. அங்க வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நலம் சூர்யா. எல்லாரும் ஃபைன். என்ன வீட்டில் நான் மட்டும்தான் ஓகேவா? என் வீட்டில். சரி சரி, தெரியுது தெரியுது. இந்த பக்கத்து வீட்டு பாப்பாலாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்குதா? ஒரு டிபியில் ஒரு குட்டி பிள்ளை வச்சிருக்கியே. உனக்கு எப்பயிலேருந்து சமையல் தெரியும்?
என்னம்மா?
முட்டை போடுங்க. வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
அம்மா குளிருமா?
குளிருதுன்னா ட்ரெஸ் போட்டதான் குளிராது. அடிச்சு போடுவோம் நானே. ஏதோ பண்ணு போ. சூப்பர் இருக்கா? சரி சரி, ஓகே ஓகே சூர்யா. அந்த பாப்பா யூடியூப்ல ஒரு அக்கா மீட் பண்ணேன், அவங்களோட பொண்ணு. ஓ சரி சரி சூர்யா, ஓகே ஓகே. இப்போ லைவ் போடுறது வேஸ்ட்டு தான் போகல. பேசாமல் ஒரு 12:45க்கு போடலாம். ஓ, ஒரு பேரை தவிர வேற வேற ஒரு ஆள் கூட வரல. பேசாமல் நான் கட் பண்ணிட்டு 12 மணிக்கு போகிறேன். பிரியா, நான் படித்து கேட்ரிங் படித்தேன், ஸோ தெரியும். ஓ, கேட்ரிங் படித்ததுனால தெரியுமா? சரி சரி சூர்யா, அப்போ ஓகே தான். கேட்ரிங் படிச்சுட்டு அப்புறம் எங்கே ஒர்க் பார்க்குற நீனு? இப்போ என்ன ஒர்க் பார்த்துட்டு இருக்க நீனு சூர்யா? நான்வெஜ் எல்லாம் தெரியும். ம். பாப்பா, நீ என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்க? கேட்ரிங் தான் பண்ணிட்டு இருக்கியா, இல்லை வேற என்ன ஒர்க்கு? கேட்ரிங் படிச்சுட்டு இன்ஜினியரிங் படித்தேன். இப்போ சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஹச்ஆர் இருக்கேன். சரி சரி சூர்யா, ஓகே ஓகே. கேட்ரிங்கும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் வேற படிச்சியா? ஓகே ஓகே சூர்யா. சரி சூர்யா, நான் லைவ் முடிக்கிற. யாருமே வரல. நான் ஒரு 12:45க்கா போட போகிறேன் லைவ். இப்போ போட்டு வேஸ்ட், யாருமே வரல. அப்புறம் 12:45க்கா போட்டால் கூட யாராவது வருவாங்க. கோயம்புத்தூரில் ஒர்க் பார்க்குறேன்னு சொல். சேல்ரி 2000 28,500-ஆ? ஓகே ஓகே சூர்யா. இப்போ நீ என்ன ஊரில் இருக்க?
கோயம்புத்தூரில் தான் இருக்கியா அப்ப நீனு? அது இன்ஜினியரிங் ஏன் எக்ஸுக்காக படித்தேன். ஓஹோ, சரி சரி. இப்போ கோயம்புத்தூரில் தான் இருக்கியா? இல்லை இல்லை, 28,500ன்னு நான் சொல்லிட்டேன். சொல்லிட்டேன், உன் காதில் விழலையா? நோட்டிஃபிகேஷன் வரலை. சரி சரி சரி. ஓ ஜாக்கு, வா ஜாக்கு, நீயா? ம், ஆமாம், கோயம்புத்தூர். ஜாக் சாப்பிட்டாச்சா ஜாக்கு? நான் தான். நீ தானா? வா வா. சாப்பிடலையா? ஏன் மணி ஆயிடுச்சு, இன்னும் சாப்பிடல? மணி 11 ஆகுதுப்பா, இன்னும் சாப்பிடலையா? நான் சாப்பிட்டேன் ஜாக்கு, தோசை சாப்பிட்டேன். ஜாக் எனக்கே வரலை, ஏதோ பண்ணி வச்சிருக்க. எதுவும் பண்ணலை, இந்த யூடியூப் பண்ணி வைக்கிறது தான். நான் என்ன பண்ணேன்? ம், அதனால தான் லைவ் முடிச்சுட்டு 12:45க்கு வரலான்னு பார்த்தேன். யாருமே வரல, இப்போ வேஸ்ட்டு லைவ் போடுறதே. அது எப்படி நான் தான் ஃபஸ்ட்டு வந்தேன், எனக்கு செகண்டு காமிக்குது. அது சும்மா காட்டும் சூர்யா. தேர்டு லைக், 3 லைக் இருக்குதா? எனக்கு 2 லைக் தான்ப்பா காட்டுது. நல்லா பாரு, அந்த இதை திரும்ப அந்த 3 டாட்ஸ் இருக்குல்ல, அதை டச் பண்ணி பாரு, 2 லைக் தான் காட்டும். இல்லை இல்லை, தேர்டுலாம் யாருமே கிடையாது, 2 லைக் தான் காட்டுது. நீ அந்த டாட்டு 3 டாட்டு டச் பண்ணி பாரு, உனக்கு 2 தான் காட்டும் அப்போதைக்கு. சும்மா காட்டுது 3ன்னு. எனக்கு 4000 லைக் காமிக்குது. உனக்கு காட்டும் சூர்யா, உனக்கு எல்லாம் காட்டும். ம், 4000ஆ? 40க்கே வழியில் இதில் 4000. சரி சரி, நான் லைவ் முடிக்கிறேன். லைவ் முடிச்சுட்டு ஒரு 12:45க்கா போடுறேன், சரியா? இப்போ லைவ் போடுறதே வேஸ்ட்டு தான் நான். ஓகே டன்னா. 12:30க்கா போடுறேன், இல்லைண்ணா ஓடு அங்கிட்டு. அம்மா யாருமே வரல, வேஸ்ட்டு. பிரியான்ற என்னன்னு கேட்டால் ஒன்றும் இல்லை, சும்மா கூப்பிட்டம்ப. எனக்கு 3 காட்டுது. எனக்கு 2 தான்ப்பா காட்டுது லைக்கு. சும்மா கூப்பிட்டேன், தெரியும் நீ இதை தான் சொல்லுவேன்னு. ஏன் இன்னும் சாப்பிடல? என்னாச்சு?
சரி பாய். சரி சூர்யா, இப்போதான் செஞ்சிட்டு இருக்காங்களா? ஓகே. என்ன நான்வெஜ்ஜா இல்லை வெஜ்ஜு தானா? சரி, நான்வெஜ் செய்கிறாங்களோ, அதான் இவ்வளோ லேட்டா சாப்பிடணும். சரி சரி சரிப்பா, 12:45க்கு லைவ் வரேன். பாய். ஃப்ரீயாக இருந்தால் வாங்க 12:45 லைவுக்கு. ஜாக்கு கோல்டு பேபி பாய். வெஜ்ஜு தான்ப்பா. சரி சரி ஜாக்கு. ஓகே ஓகே, போய் செஞ்சது சாப்பிடு. ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா 12:45 லைவா. நேற்று ஃபுல்லாக லைவில் ஆளே காணும் ஜாக்கு. ஏன் ஜாக்கு வரல? நேற்று ஃபுல் டேவே வரல. மதிய லைவும் வரல, ஈவினிங் லைவும் வரல, நைட் லைவுமே வரலையே. ஏன் வரல? சார் ரொம்ப பிஸியாக இருந்தீங்களோ நேற்று ஃபுல் டே? ம் சரி சரி. ஹாய் கேர்ள், வா கேர்ள். நான் 12:45க்கு லைவ் போடுற கேர்ள். இப்போ யாருமே வரல கேர்ள், அதனால் லைவ் முடிக்கிறேன். வேஸ்ட்டு லைவ் போட்டது இப்போ. அதனால் நான் 12:45க்கு லைவ் வரேன். ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வாங்க. ரிலேட்டிவ் வந்தாங்க வீட்டுக்கு, அதான். ஓஹோ சரி சரி. லக்கி கேர்ள் சாப்பிட்டியா? சாப்பிட்டீங்களா லக்கி கேர்ள்? இப்போ முடிய போகுதா? ஃபேஸ் காட்டு கேர்ள். ஃபேஸ் தான் ஃபஸ்ட்லாம் காமிச்சிருந்தேன், யாரும் வரலை. அதான் அப்படியே நீ லைவ் முடிக்கலான் இருக்கேன். ம் பார்த்துட்டியா? கேர்ள் மிஸ் you கேர்ளா? யாரை பாச ஜாக்கு சொல்கிற? எந்த கேர்ளை சொல்கிறீங்க? லக்கி கேர்ளையா? இப்போ தான் சாப்பிட்டேன். ஓகே. ஐயோ பேயா, அதெல்லாம் நேற்று ஃபுல் டே நான் மூஞ்ச காமிச்சு தான் லைவ் போட்டேன் ஜாக், உனக்கு தெரியாதா? நேத்தியும் ஃபுல் டே மூஞ்ச காமிச்சு தான் லைவ் போட்டேன். நீ தான் வரல நேற்று. லக்கி கேர்ளுப்பா, தெரியும்பா ஜாக்கு, லக்கி கேர்ளு தான் சொல்கிறேன்னு. பார்த்தேன்ப்பா மார்னிங் பார்த்தியா அப்படின்னு. சரி சரி ஜாக்கு. லக்கி இருக்கியா போயிட்டியா? சரி போங்க, நான் லைவ் முடிக்கிறேன். 12:45க்கு வாங்க, லைவ் போடுறேன். 12 மணிக்கு அப்போ ஃபேஸ் காட்டி லைவ் போடுங்க. ஆ ஃபேஸ் காட்டி தான் லைவ் போடுவேன், நீ வா சரியா? 12:30 இல்லைன்னா 12:45க்கு போடுவேன். நோட் வந்து செக் பண்ணி பாரு, நோட்டிஃபிகேஷன் வர வர வரமாட்டுது. அப்போ ஃபேஸ் காமிச்சு தான் லைவ் போடுவேன், வா சரியா? என்ன ஸ்பெஷலா? ஒரு ஸ்பெஷலும் இல்லை. என்னைய வான்னு கேட்குறா லக்கி. என்ன சாப்பாடு tree lucky? Mutton. Any non veg? Third Lyca? நன்றிடி. மதியம் ஃபன் இருக்கு. எதுக்கு என்ன கலாய்க்கவா? ஃபன் இருக்கு. இருங்க, ஃபோன் வருது.
ஜாக்கு நீ பாவக்காய் பிடிக்கும்னு சொன்னல்ல, லக்கி சாப்பிட்டியான்னு கேட்குது. சிக்கன் கொத்து நேற்று நைட்டு கொண்டு வந்தது. ஓஹோ சரி சரி. ஆமாம் ஜாக், அது சூடு பண்ணி சாப்பிட்டேன் அப்படின்றா லக்கி. சரி சரி, இப்போ பேசி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. போயிட்டு போயிட்டு சார்ஜ் போடுங்க. நான் மதியம் லைவ் போடுறேன், வாங்க கண்டிப்பாக. சரியா? 12:45க்கு போடுறேன். இப்போ குரூப்லேயும் சொல்லாமல் வந்துட்டேன் அவளுங்கள்ட்ட கிட்ட, என் ஃபோன் தேவா எடுத்துகிட்டு போயிருக்கிறதுனால. ஆமாம் ஜாக்கு, அது சூடு பண்ணி சாப்பிட்டேன். சரி சரி, bye Lucky, bye Jack, bye bye.